எல்லோருக்கும் வணக்கம். இந்த புதிய சிம்பனியை வெளியிடுவதற்காக அங்கே இசைக்கலைஞர்கள், உலகிலேயே தலை சிறந்த இசைக்குழுவான ராயல் பிலமானிக் ஆர்கெஸ்ட்ரா லண்டன் அவர்கள் வாசித்து ரசிகர்கள் எல்லாம் கேட்டு மகிழ்ந்து இந்த இசையை வெளியிட வெளியிடவிருக்கிறோம். எட்டாம் தேதி எட்டாம் தேதி இந்த இந்த அப்பல்லோ அரங்கிலே இந்த நிகழ்ச்சி நடைபெறவிருக்கிறது. ரசிகர்கள் வந்திருக்கிற ரசிகர்களுக்கு மிகப்பெரிய இசை விருந்தாக இருக்கும் என்பதில் எனக்கு கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லை.
இந்த வேலையில வந்து எத்தனை கலைஞர்கள் கலந்துக்கிறாங்க?
சார் தமிழ்
அதில் வந்து இப்போ எண்பது எண்பத்தஞ்சுக்கு மேலே இருக்கும்.
சார் தமிழ்நாட்டிலிருந்து ஒரு இசை புறப்பட்டு உலக அரங்கில் நம்மளை ஆண்டவர்கள் எல்லாம் பார்க்கக்கூடிய அளவுக்கு, பிரமிக்கக்கூடிய அளவுக்கு இதை நிகழ்த்துறது எவ்வளவு மகிழ்ச்சியா நீங்க உணர்றீங்க?
இவ்வளோ மகிழ்ச்சி உனக்கு இருக்கு. ஆ தெரியுது இல்லை, உனக்கு அப்படி இருக்கும்போது எனக்கு அப்படி இருக்கு இல்லை.
சிம்போனி தமிழருக்கு வாழ்த்துக்கள் சார்.
ஒரு தமிழரா எப்படி உணர்றீங்க? தமிழரா எப்படி உணர்றீங்க?
ஒரு மனுஷனா எப்படி
இல்லை, ஆசியாவிலேயே வந்து நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுலேயே ஒரு சிம்பனி வந்து வெளியிடணும்.
இடைஞ்சலான கேள்வியெல்லாம் கேட்காது. இல்லை, இடைஞ்சலான கேள்வியெல்லாம் கேட்காது.
சரி
ஒரு நல்ல நிகழ்ச்சிக்காக போயிட்டு இருக்கோம். நல்ல மனசோட வந்திருக்கீங்க. எல்லாரும் வாழ்த்து நல்லபடியா இந்த இசை நிகழ்ச்சி நடத்துறதுக்கு இறைவனை நல்லா வேண்டிக்கங்க.
சார், இந்த இந்த தருணம் சார் சார்
இது வந்து இது வந்து என்னுடைய நான் பேசணுமா?
சார் இந்த தருணத்தை பத்தி
நீ பேசணுமா?
இது ஒரு நிமிஷம், ஒரு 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 ஒரு
நான் பேசணுமா?
கண்டிப்பா.
இது என்னுடைய பெருமை இல்லை, இது நாட்டினுடைய பெருமை, இந்தியாவினுடைய பெருமை. இந்தியா வந்து இன்கிரெடிபிள் இந்தியாங்கிற மாதிரி இன்கிரெடிபிள் ilayaraja, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேலே யாரும் வரப்போறதில்லை. வந்தது
சார் அங்க திரும்ப பொழுது தமிழகத்துல திரும்ப ஒழிக்க வாய்ப்பு இருக்கா சார்?
சார், இப்போ சார் ரீசெண்டா ஒரே இப்போ ரீசெண்டா தேவா ஒரு பதவி பாடல்கள் வந்து டூ கே எல்லாருமே யூஸ் பண்ணுங்க, நான் வந்து காப்பிரைட் கேட்க மாட்டேன்னு சொல்லியிருந்தாரு.
அதுக்காக
சார் சார் மீண்டும்
அது வேணாம்.
தமிழர்கள் கேட்பதற்கு மீண்டும் இங்க இசைக்கு வாய்ப்பு இருக்கா தமிழ்நாட்டுல?
அனாவசியமான கேள்வியை என்கிட்ட கேட்கலாமா?
இல்லை, ஆசிய கண்டத்துல பிறந்தவங்களுக்கு சரி
சொல்லிக்கிட்டு இருப்ப நான் சொல்றதை நீ கேட்டுட்டு அதுக்கப்புறம் கேளு.
சொல்லுங்க.
அனாவசியமான கேள்விகளை என்கிட்ட கேட்கணும். நான் வந்து என்னுடைய வேலையில மட்டும்தான் கவனமாக இருக்கேன். நீங்கள் உங்கள் வேலையில கவனமாக இருக்கிறீங்களா இல்லையாங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். அதனால உங்கள் மேலே ஒன்றும் இல்லை, எல்லாம் நீங்கள்லாம் சேர்ந்து தான் நான், நீங்கள்லாம் சேர்ந்து தான் நான் உங்களுடைய பெருமையை தான் வந்து அங்கே போய் நடத்த நடத்த போகிறேன். எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் வணக்கம். இந்த புதிய சிம்பனியை வெளியிடுவதற்காக அங்கே இசைக்கலைஞர்கள், உலகிலேயே தலை சிறந்த இசைக்குழுவான ராயல் பிலமானிக் ஆர்கெஸ்ட்ரா லண்டன் அவர்கள் வாசித்து ரசிகர்கள்.